ம்.
திமுக அரசு உண்மையிலேயே முற்போக்கான விஷயங்களை பண்ணுது. கலப்பு திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்ததே அண்ணாதுரை தான்.
ஓகே.
ஆனால் இன்றைக்கி கட்சி வந்து கலப்பு திருமணங்களுக்கு ஆதரவாக எந்த அளவில் நிற்குதுன்னா ஏமாற்றம் தான் மிஞ்சும். அந்த சாதிய கட்டமைப்பை தூக்கி பிடிக்கிறதுல திமுக அலாதியான ஒரு ஆர்வத்தை காட்டுகிறது.
ம்.
அதிகாரம் என்பது பார்ப்பனர்களிடமிருந்து இடைநிலை சாதிகளுக்கு வந்துவிட்டது. ஆனால் இடைநிலை சாதிகளிடமிருந்து தலித்துகளுக்கு போக மறுக்கிறது.
ம்.
அப்படி போகாமல் அதை தடுத்து நிறுத்தியிருப்பதில் திமுகவுக்கு பெரும் பங்கு உண்டு.
ஓகே.
அதனால் மிகப்பெரிய அளவில் சமூக நீதி, சமூக சீர்திருத்தம் செய்தால் தான் இது நடக்கும். திமுக அதுக்கு ஒத்து வருமானு தெரியாது.
Okay.
ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய வாக்கு வங்கியை அது பாதித்து விடும் என்ற அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த இடத்த தான் சீமான் மாதிரியான நபர்கள் வந்து நமக்கு நம்பிக்கை ஒளிக்கீற்றுகளாக பார்க்கப்படுகிறார்கள்.
Okay sir.
இது எப்படி சாத்தியம்? ஒரே ஒரு மகனால் சாத்தியம், பிரபாகரன் என்ற பெருந்தலைவனால் சாத்தியம். புரியுதா உனக்கு? நீ இந்த கூட்டத்துல நிறைந்து உட்கார்ந்திருக்க. தேவேந்திரர் பட்டியல் வெளியேற்றத்திற்கு மறவர் இருக்கிறார், அகமுடையர் இருக்கிறார், கள்ளர் இருக்கிறார், கோணார் இருக்கிறார், நாடார் இருக்கிறார், வன்னியர் இருக்கிறார், பிள்ளை இருக்கிறார், முதலியார் இருக்கிறார், இஸ்லாமியர் இருக்கிறார், இந்து இருக்கிறார், கிறிஸ்தவர் இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? நாங்கள் தமிழர்கள் என்ற ஒரே குடையின் கிளையில். டேய், இதுவரை நான் எத்தனையோ கூட்டம் நடத்திருக்கேன்டா, அதெல்லாம் பார்த்து அவன் பயந்துருக்க மாட்டான், பயந்துருக்க மாட்டான். நான் விவசாயிக்கு போட்டான், மீனவருக்கு போட்டான், மாணவருக்கு போட்டான், போக்குவரத்து தொழிலாளருக்கு போட்டான், ஆசிரியருக்கு போட்டான். தேவேந்திரருக்கு வெளியேற்றுறான்ட்டு தேவர் ஏறி பேசுறான்டா, கவுண்டம் பேசுறான்டா, வன்னியம் பேசுறான்டா, எல்லாரும் பேசுறான்டா. அங்க என்ன பண்ணும்? ஈரக்குலை ஏறி இறங்கும் ஒரு தடவை. இதாண்டா நம் முன்னவர்கள் கண்ட கனவு, இதுதாண்டா நம் முன்னவர்கள் கண்ட கனவு. யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான் நம் தாத்தன் பட்டுக்கோட்டை பாடினது இதுக்காகத்தாண்டா. ஓங்கி வளர்ந்த மூங்கில் மரம் ஒன்ன ஒண்ணு பிடிச்சிருக்கு, ஒழுங்காக குருத்து விட்டு கிள கிளையா வெடிச்சிருக்கு. ஒட்டாம ஒதுங்கி நின்னா உயர முடியுமா? எதிலும் ஒற்றுமை குறைந்ததென்றால் வளர முடியுமான்னு பாடினது உனக்கும் எனக்கும் தான். உனக்காக தான்டா, உனக்கு எனக்கும் தான். சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகிவிடும். சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன். உன்கிரகை உயர்ந்தது, உழைக்கிறகை தாழ்ந்தது என்ற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இரு கரமும் இணைத்துத்தான் வழிபடுகிறோம்.
அப்போது மானுட பிறப்பிலே எல்லோரும் சமம் என்ற எண்ணம் எல்லோருக்கும் வர வேண்டும் என்று நமக்கு போதித்தவன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் நம்முடைய தாத்தா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தங்கைகள் தம்பிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கடா வந்தது நமக்குள்ள பிளவு? எப்படா வந்தது? இந்த திராவிட இந்திய அரசியல் சூழ்ச்சியால் வந்ததுடா. நான் சொல்றா, பிரபாகரன் மகன் சொல்றா, இந்த மகனை நான் நிறுத்துற என் தம்பி தங்கைகளை சாதி பார்த்தால் நீ எனக்கு போடாத ஓட்டு, உன் ஓட்டு எனக்கு தீட்டு. இவன் தேவேந்திரன், இவன் ஆதித்தமிழன் பறையன், இவன் தேவன், இவன் நாடார், இவன் கோனார், இவன் பிள்ளை, இவன் முதலி என்று பார்த்தால் அதான்டா எனக்கு பெரிய தொல்லை. நீ ஒண்ணு செய்யணும், என் நிறத்தை பார்க்காதே, என் கருத்தை பார். எங்கள் சாதியை பார்க்காதே, சாதிக்க துடிக்கும் எங்கள் எண்ணத்தை பார். நாங்கள் சார்ந்த மதத்தை பார்க்காதே, நாங்கள் முன்வைக்கிற மானுடத்தை பார். உயர்ந்த எங்கள் உயிர்மை நேயத்தை பார். தமிழ் பேரன்பின் தாயடா, அவள் பிள்ளைகளடா. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகம் தழுவி நேசத்தின் என்ற இனத்தின் மக்கள் உடன் பிறந்தான் தேவேந்திரனை நேசிக்காது என்றால் நீ உண்மையிலே தமிழனாடா? நீ உண்மையிலே தமிழனா? பாரு, அவனை மாறி ஒரு தளபதி நம்பி விட்டால் உயிரை கொடுத்து களத்துல நிற்கிற மறவன் தேவேந்திர மாதிரி எவன் எந்த படையிலடா நின்றவன் சண்டை செய்யல? பாண்டியன் படையிலையா, மருது பாண்டியன் படையிலையா, பூலி தேவன் படையில, யார் படையில நின்று போறாங்க? இல்ல தலைவன் பிரபாகரன் படையிலையா, இல்லை அவன் மகன் சீமானின் படையில நின்று போறான் இல்லையா? யார் படையில போறாங்க? நாங்கள் இந்த இடத்திலே நிற்பது, சீமான் இந்த இடத்திலே நிற்பது தேவேந்திர குல வேளாள மக்கள் என்னோடு நிற்பார்கள் என்றில்ல, நான் உங்களோடு நிற்கிறேன் என்று சொல்லத்தான். நான் உழவர் குடிகளுக்காக நின்றது. நான் உழவன், அதனால் நான் பள்ளன், அதனால் நிற்கிறேன், இந்த களத்துல நிற்கிறேன். நான் 1100 ஆடு வைத்து மேய்த்தவன், அதனால் நான் ஆயன் கோன், அதனால் அவனுக்காக நிற்கிறேன். நாளைக்கு காலையில மாடை ஓடிட்டு போறேன், நான் மேய்க்க மலைக்கு போறேன். நீ தடுப்ப, நான் அதை உடைப்பேன். நல்லா நீ இப்படி இருந்தா நான் இப்படி போவேன், நீ அப்படி இருந்தீங்கன்னா இப்படி போவேன். ஆனா எப்படியோ போவேன். மாட்டு மேல ஏறி கூட போவேன், மாட்டு வயிற்றுகளை கட்டிட்டு கூட போயிடுவேன்.
ஆளுக தான் சின்ன சின்ன ஆளுகளா இருப்போம், வேலையை ரொம்ப சீரியஸா பண்ணி விடுவோம், ரொம்ப சீரியஸா பண்ணி விட்டுருவோம். புரியுதா உங்களுக்கு? இந்த வாட்டி தப்பிக்க முடியாது ராஜா, நீ எவனும் தப்பிக்க முடியாது. நீ இந்த மகன் எடுத்து வைக்கிற அரசியலை எவனும் ஒண்ணும் பண்ண முடியாது. நீ தமிழ் சமூகம் விழிப்புற்று விட்டது. என்னரும் உடன் பிறந்தார்களே, நம்முடைய தலைவர் நமக்கு கற்பித்தது விடுதலையின் முதல் படியே விழிப்புணர்வு தான். நீ விழிப்புற்று எழு. எப்படி நாங்கள் தன்மானமிக்க தமிழர்கள், உலகின் தலை சிறந்த குடி என்ற நிமிர்வோடு எழு. நீ என்ன வேணாலும் சொல்லு, நீ என்ன வேணாலும் சொல்லு, எங்களின் வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. நாங்கள் பிரச்சனைகளின் பிள்ளைகள், என் மக்களின் பிரச்சனைகளின் பிள்ளைகள். பிண குவியலுக்கிடையிலேயே, இனச்சாவின் பிண குவியலுக்கிடையிலே பிறந்து வளர்ந்த பிள்ளைகள். லட்சக்கணக்கான பிரச்சனைகளுக்கு இடையிலேயே நாங்கள் நின்று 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 வளர்ந்து வருகிறோம். மழைதான் இந்த கோரிக்கையை ஏற்று மழையும் நம்மோடு சேர்ந்து போராடுது. குண்டு மழை பொழியும் போதும் ஓடாது நின்ற மறவர் கூட்டத்தின் மக்கள் ஒரு குளிர் மழைக்கு களைவதா? அதனால என் அரும் தம்பி தங்கைகள், என் அன்பு சொந்தங்கள், நாம் செய்ய வேண்டியது இந்த தேர்தலை ஒரு போர் போல நாம் கருத வேண்டும். பன்னெடுங்காலமாக தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட தமிழ் சமூக மக்கள் வலிமை மிக்க அரசியல் படையாக திரண்டு தங்களுக்கென்று ஒரு அதிகாரத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்கிற ஒரு லட்சிய உறுதியோடு இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். நீங்கள் திரும்ப திரும்ப 1000 500 பணத்திற்கு வாக்கை விற்பதென்பது மிக கொடுமையான மறுபடியும் மறுபடியும் அடிமை சூழலை நமக்கு தரும்.